முன்னாடி சிங்கி அதே தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா தன்னுள் விளங்கும் தவம் என சொல்லடி சிங்கி இப்போ தவம் தவம்னு தவம் சொல்லினுக்கிறியப்பா அந்த தவம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு உனக்குள்ள இரு தவம் பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படி இருக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்குற அது சொல்கிறாரு அது தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்கா தன்னை மறக்கணுமா தன்னை மறந்துன்னா தூக்கத்தில் தான் தன்னை மறந்துட்டான் அப்போ பாடம் பண்ணும்போது தூக்கம் வந்துச்சுன்னா அது தன்னை மறக்கிறது தாங்க அங்கே தூக்கம் வந்தால் அது தன்னை மறக்கிறது இல்லை நம்மளை கெடுக்கிறது தாய்மானவர் சொல்கிறாரு மாயை எப்படி வேலை செய்யும் ஒரு இந்த உலகத்தில் ஒரு பொருள் வேலை செய்யணும்னா அதுக்கு ஏதோ ஒரு பிடிமானம் வேணும் பிடிமானம் இல்லாமல் ஒரு பொருளால் வேலை செய்ய முடியாது நாம் நடக்கிறோம் அப்படின்னா இங்கே தர வேணும் ஏதோ வாகனத்தில் போனோன்னா அதுக்கு ஒரு அச்சம் ஏதோ ஒன்று ஒரு புடிமானம் இல்லாம எந்த செயலும் இங்கே செய்யவே முடியாது அப்படின்னா இந்த மாயை எதை கொண்டு நம்ம கிட்ட வேலை காட்டுது அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி வருது அப்போ அவர் எல்லாத்துக்கும் ஒரு பிடிமானம் வேணும் அப்படின்னா நம்மள மாயை ஆட்டி படிக்குது அப்ப அதுக்கு பிடிமானம் எதுவா இருக்கும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணி சொல்றாரு ஒரு மனுஷனுக்கு மாயை எப்படி வேலை செய்யணும்னா நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் அவங்கிட்ட மாயை அவளை விட்டு விலகாது எப்போ விலகினா ஒரு மனுஷனை விட்டு நான் என்ற எண்ணம் எப்போ வெளியே போதோ அப்ப மாயை வேலை செய்யறதுக்கான அங்கே எந்த பொருளும் இல்லை எல்லாம் சொல்லுவாங்க ஆணவத்தில் ஆடக்கூடாது நான் என்ற அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஒரு பொருள் அழிஞ்சா மட்டும்தான் நம்மளை விட்டு மாயை போகும் ஏன்னா அது இங்கே நின்று விளையாடுறதுக்கான பொருள் இல்லாத போயிடும் அது விளையாடக்கூடிய பொருளே இந்த நான் என்ற அந்த உணர்வு ஏன்னா நான் என்ற ஒரு உணர்வு வந்தால் என்ற ஒரு உணர்வு தானாக வந்துடும் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நிழல் தானாக வந்துடும் அதை யாரும் கூப்பிட்றதும் இல்லை சத்துறதும் இல்லை அப்போ இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நிழன்றது நிஜம் அந்த மாதிரி மாயை என்ற இது நான் என்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் ஒன்று ஒன்றா செய்யறோம் எப்படி வரும் எனது இது எந்த அப்படின்னு அது வளர்க்க ஆரம்பிச்சிடும் அப்போ மாயை வேலை செய்யக்கூடிய எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்கும் அப்போது தவம் இருக்கணும் நம்மளை விட்டு மாயை வெளியே போகணும்னா என்ன பண்ணுன்னா எனக்குள்ள நான் புரிஞ்சு அப்படியே உட்காரணும் நான் வேறு சிந்தனைகள் எல்லாம் போகவே கூடாது அதுதான் இங்கே சொல்ல வராது சரி தன்னை மறந்து தவத்தில் இருப்பது சிங்க என்ன விதமாக தன்னை மறப்பது சிங்கி அது ஒன்றை புரிஞ்சு ஒடுங்கி இருப்பது சிங்கா ஒரு விஷயத்தை புரிஞ்சு பிடிச்சிக்கினு அந்த ஒரு பொருளாகவே நான் மாறிடணும் என்ன விதமாக ஒன்றை பொருந்தல அவன் முன்னாடி சொல்லிட்டாரு உனக்கு தன்னை தன்னை மறக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா மறக்கணும் மறக்கணும் நினச்சா மறக்க முடியாது தான் ஆயிரம் நினைவுகள் வரும் அப்போ என்ன பண்ணினா நீ ஒரு பொருள் அந்த ஒரு பொருளை போய் ஏற்றுமே உன் நினைவை சேர்த்துடு அந்த ஒரு பொருளாகவே நீ மாறிடு அப்போ என்ன ஆகுனா பல எண்ணெய் ஓட்டங்கள்லாம் தானாக கழிஞ்சிரும் ஏன்னா மனமும் சும்மா நிற்காது அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும் வேலை கொடுக்காம நீ அமைதியாயிருந்தா அது அப்போ தான் ஆட்டம் போட ஆரம்பிக்கும் அப்போ அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும் என்ன வேலை கொடுக்கணும்னா நான் என்ற அந்த உணர்வை உட்கு செலுத்தி ஒரு புள்ளியில் அதை நிற்க வச்சு பழகணும் நான் அப்படி நிக்க வச்சு பழகினா என்ன ஆகுனா என்ன விதமாக ஒன்றை பொருந்தெல்லாம் சிங்கி அது எல்லாம் மறந்து இருளாக இருப்பது சிங்கம் அப்போ என்ன ஆகும்னா எல்லாம் மறைஞ்சி எல்லாமே இருளாக மாறும் இந்த உலகம் இந்த வெளிச்சமாக இருந்தாலும் அதுதான் சொல்லுவாங்க நாம் பார்க்குற இந்த உலகமும் மகான்கள் உலகமும் வேற வேற அவங்க கண்ணுல இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நமக்கு தான் இது கலர்ஃபுல்லா இருக்குது அவங்களுக்கு அப்படி அப்படி ஏன்னா தன்னை உணர்ந்துட்டாங்க இந்த உலகம் எப்படி இருக்குன்னா ஒரு இருள் மதமா இருக்குன்றார் எல்லா மருந்தும் இருளாக இருப்பது சிங்கா ஏன்னா கலர் கலராக தான் ரசிக்கிறோம் அப்பதான தேர்றோம் எல்லாம் ஒரு பொருளாகி போச்சு இங்க பிரித்து பார்க்க ஒண்ணுமே இல்லை எப்போ நமக்கு அப்படி ஒரு உணர்வு வரும்னா இருட்டில் தான் வெளியாகிறோன்னு கருப்பாக தான் தெரியும் கருப்பாகிறோன்னு கருப்பாக தான் தெரியலாம் பகல் தான் நமக்கு வேறுபாடை காட்டி கொடுக்குது அப்போ இருள என்ன பண்ணுது எல்லாத்தையும் ஒன்று சேக்குது புரியுது இருள் மாயை தான் ஆனால் அதுதான் சொல்றது பல விஷயங்கள் நம்மளை கெடுக்குது ஆனா சில விஷயங்கள் நம்மளை எந்த பொருள்லாம் கெடுக்குதோ அந்த பொருளையே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி மேலே போக முடியும் அப்ப இங்க சொல்றாரு எல்லாம் மருந்து இருளாக இருப்பது சிங்கா ஒன்றென்று சொன்ன உயர்நிலை என்னடி சிங்கி சரி சொல்லிட்டேன் ஒன்று பிடிச்சிக்கோ அந்த ஒரு புள்ளியில் மனசை எந்திரிச்சுன்னு சொன்னேன் அந்த ஒன்று எது சொல்லு அந்த ஒன்றை புடி ஒன்றை புடி ஈஸியாக சொல்லிட்டு போகிற அப்போ அந்த ஒன்று என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க அது உன்னால் உதிப்பல முன்னால் நினைவடா சிங்கா நீ ஏற்கனவே பல ஜென்மமாக செஞ்ச பாரு அந்த நினைவெல்லாம் ஒரு பொட்டியில் போட்டு வச்சுக்கிறான் முதல்ல நீ அதை சுத்தம் பண்ணுன்ற ஏன்னா உன்னை அலக்கழிக்கிறது அதுதான் நீ சும்மா இருக்கலாம் நீ அமைதியாக இருக்கலாம்னு நினச்சா கூட அது பபுள்ஸ் வரா மாதிரி தண்ணியில் பபுல்ஸ் வந்தால் எப்படி நீர்க்கும் வருமோ அந்த மாதிரி உள்ளகிற நினைவுகள்லாம் எல்லாம் வரும் அப்போ பாடம் பண்ணுற எந்த நினைவும் இல்லாமல் இதையே கவனி நாம் சொல்கிறோம் ஆனால் நம்மளால் கவனிக்க முடியுதான் ஏன் கவனிக்க முடியுது அப்படின்னா நம்ம எத் ஜென்ம ஜென்மமாக செஞ்ச வினைகளெல்லாம் என்ன பண்ணோம் ஏன்னா இப்போ நம்ம செயல்படலை செயல்படாமல் இருக்கும் போது என்ன ஆகும்னா அந்த நினைவுகளெல்லாம் இப்போது அப்படியே மேலே மிதக்கும் மேலே மிதக்குது எதுக்காகன்னா அது நம்ம எப்போ மேலே வந்ததோ அப்போ அதை நம்மளை விட்டு போகுதுன்னு அர்த்தம் அப்போ நான் என்ன பண்ணோம் ஐயோ பாடம் பண்ணுறேன் நல்ல விஷயம் பண்ணுறேன் நமக்கு மனசு அடங்கலையே இப்படி நினைவாக ஓடுதுன்னு கவலைப்படக்கூடாது கரெக்டாக பண்ணினுக்கிறேன் நம்ம பண்ண வேண்டியதை பண்ணினே இருந்தோம்னா இந்த நினைவுகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போய் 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 இது ஒன்றும் இல்லாத காலி டபாவாயிடும் புரியுங்களா அதுக்கு தான் அது போதே ஆனால் நான் போக உறதில்லையே ஏன் இப்படி வருது ஏன் இப்படி வருது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க அப்போ இங்கே சொல்கிறாங்க இதெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறாண்டா முதல்ல அதை கவனி அப்படின் அது போகும் போகத்துக்கு நீ விட்டுடுன்றாரு இந்த பாடமே அதோட வேலை ஏன்னா எதையும் ரப்பர் குண்டல் அழிக்கிற மாதிரி நினைவுகள் அழிக்க முடியாது அது போக விட்டுடணும் அதனால தான் முன்ன ஓடிக்கிட்டே இருந்த மனசு பாடம் பண்ண பண்ண ஒரு நிலையாக நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா உள்ளே இருந்த அந்த குப்பையெல்லாம் தானாகவே வெளியே போச்சு அதை யாரும் வெளியே கொட்டல ஆனால் நீ பண்ணக்கூடிய பாடம் ஒரு ஒரு குப்பையாக ஒரு ஒரு குப்பையாக நம்மளை அறியாமலே வெளியே போகுது புரியுதுங்களா அப்போ அதை தான் சொல்ல வராரு கண்ணி எழுந்து கலந்திடம் எவ்விடம் சிங்கி அது உண்ணி எழுந்த உயர்நிலை அல்லவோ சிங்கா கண்ணி கண்ணி ஏன்னா யாரு யார் சாமி மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி தான் கண்ணி ஏன்னா அவன் எப்பவுமே இளமையாக தான் இருக்கிறாங்க இதுவரை எவ்வளோ காலமாக சொல்லுங்கிறாங்க யாராவது வயசான பொம்பளை சொல்லிடுறாங்கன்னா இல்லை அது கண்ணி வடிவம் தான் ஏன் கன்னியா சொன்னா பொம்பளை சொன்னால் போதாதானா இல்லை கண்ணிக்கு தான் எல்லா சக்தியும் இருக்குது அது எதையும் செய்யக்கூடிய சக்தி அதுக்குள்ளே உறைஞ்ச வயசான பொம்பளையா இருந்தால் தளர்ந்து போய் நிற்கும் அங்கே அப்படி இல்லை நீ விருப்பப்பட்டால் அது நர்த்தனம் ஆடும் அவ்வளோ உறஞ்சி போயிருக்குது எங்கே இருக்குது சுத்தி இருக்குது பாம்பு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கும் அதே கணக்கில் தான் உள்ளே இருக்குது உங்களால் அதை எழுப்ப முடிஞ்சால் இங்கே தூங்கி நிற்கிற ஒரே பாம்பு தலை விரித்து ஆடும் அது கண்ணி கண்ணி எழுந்து கழுதிவிடும் எப்படி அப்போ எழுந்துச்சு அது எங்கே போய் சேர்க்கறது சும்மா வச்சு எங்கேயாவது வச்சு நம்ம கோயிலில் இருக்குது அதை நல்லா சிங்காரி சிங்காரிச்சிட்டோம் அப்படியே ஊற வாங்கணும் பாதி வயதில் எங்கன்னா விட்டு போனால் அது நல்லா இருக்குமா அது மரியாதை இருக்குமாண்ணா இல்லை அப்போது எங்கே ஊரெல்லாம் சுற்றினாலும் அதை திரும்ப கொண்டு வந்து அதே எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே நிறுத்துகிற மாதிரி இந்த பொருளை எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அங்கே இருந்து சுற்றி வந்து திரும்ப படைப்படி நிறுத்தணும் அதை நிறுத்த தெரியலனா அது பெரிய நோயாக மாறும் எங்க நான் பாதி வெயில் விட்டுட்டு போனோம்னா அதெல்லாம் சரி பண்ணவே முடியாது நோயாக மாறணும் அப்போது நெருப்பு வந்து அடுப்பில் இருக்கிறதுக்கு அதுக்கு மரியாதை வீடு ஃபுல்லாக இருந்தால் வீடு சாம்பலாக போயிடும் அந்த மாதிரி சில பொருள் இருக்க வேண்டிய இடம் அங்கே தான் இருக்கணும் ஆனால் எத்தனும்போ ஏற்றணும் திரும்ப எத்தனை பத்திரமாக இறக்கணும் அந்த சாமர்த்தியத்தை சொல்கிறாங்க உன்னியிலிருந்து உயர்நிலை அல்லவோ சிங்கா மேலே போய் அப்படியே விட்டு வந்துட போகிற ஏன்னா அதுக்கான இடம் அது இல்லை போகணும் வரணும் போகணும் வரணுமே தவிர தலைமலை நித்திட்டேன்னு சொல்லவே கூடாது அது தப்பு எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி ஒரு பொருள் இருக்குது அதுக்கு ஈடு என்னையா சொல்ல ஒன்று ஒன்றுமே இல்லை அது இடம் போட்டு அதுக்கு ஈக்குவலாக எதாவது கொடுக்க முடியுமானா அப்படி ஒரு எதையுமே இந்த உலகத்தில் இல்லை ஈடு சொல்ல முடியாத ஒரு பொருள் இருக்குது எங்கும் பறந்த பெரும் பொருள் என்னடி சிங்கி அப்படின்னு கேக்குறாரு அந்த பொருள் என்னப்பா அப்படின்றது அங்கும் எங்கும் எங்குமாய் கண்ட பெருவெளி சிங்கா ஒன்றும் இல்லாத ஒரு பொருளை தான் அவர் சொல்ல வர்றாரு அதாவது எடையே போட முடியாத பொருளுக்கு இது பாது அதுக்கு ஈக்குவல் சொல்றதுக்கு ஒரு பொருளும் இல்லை ஆனா அது எப்படி இருக்குதுன்னா ஒன்னே இல்லாத பெருவெளியா இருக்குது அப்படின்றார் ஏன்னா ஒன்றும் இல்லாத இடத்துல தான் எல்லாம் வந்தது அப்ப வந்த பொருளே எடை போட முடியாமல் இருக்குதுன்னா அது வந்து அதை உருவாக்கின ஒரு பொருள் எப்படியாப்பட்ட பொருளாக இருக்கும் அது இறை அது பெருவெளி அது இவ்வளோ தூரம் இது பண்ணால் போகலாம் அப்படின்றதுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது கால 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 தேசம் வருத்தமானம் எல்லாத்தையும் கடந்து போயின்னே இருக்கும் சாமி போயின்னே இருக்கிறோம் சாமி இது எங்கே போகுதுனே தெரில சாமி அப்படின்னு கேள்வி வரும் ஆனால் அது அங்கே தான் ஆரம்பித்தா அது முடிவு அங்கே தான் இருக்கும் அது பற்றின கவலை யாருக்குமே வேண்டாம் சில விஷயங்கள்லாம் கட்டம் தாண்டற வரைக்கும் தான் இதை நம்ம கரை சேருவோமா கரை சேர மாட்டோமான்னு தடுமாற்றம் வரலாம் ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை ஆனால் பயணம் பண்ண வேண்டியது நாம் ஏன்னா ரமணர் பதிமூணு வயசில் வந்துட்டார் சரி பதிமூணு வயசில் வந்து ஒரு சி சின்ன பையனாக இருக்கும்போது காடு மேடு பாம்பு இருக்குதா பள்ளி கடிச்சா எதுவுமே தெரியாமல் ஒரு ம ஒருத்தன் அவன் சாதாரண நாளாக இருப்பானே அண்ணா அவர் சொல்கிறார் வாக்கும் மனமும் இல்ல அந்த ஒரு நிலை பேச்சு மூச்சும் இல்லாத ஒரு நிலை மௌனம் எனக்கு எப்போ கை கூடிச்சுன்னால் நாற்பது வயசில் கை யார் யாரணரு அந்த நிலை எனக்கு கை கொடுனதுக்கு நாற்பது வயசு ஆச்சுடா எனக்கு பதிமூணு வயசில் ஸ்டார்ட் பண்ணா இருபத்தி ஏழு வருஷம் பாடு போட்டுக்கிட்டார் ஏன்னா நேற்று பாடம் வாங்கிட்டு சாமி புரியுதுங்களா நாம் போக வேண்டிய தூரம் எவ்வளோக்கு தெரிஞ்சுங்களா இங்கே கற்பனைக்கு வேலையே கிடையாது உடைப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்டோம் ஒரு மனுஷனுக்கே இருபத்தேழு வருஷம் ஆயிடுச்சு அவ்வளோ பெரிய ஞானிக்க நாமளாக ஒரு காலம் தூசி அப்போ நாம என்ன எவ்வளோ காலத்துல பண்ணோம் பாடம் வாங்கிட்டோம் எல்லா பாடம் வாங்கிட்டோம் சாமி எப்போ போவோம் எப்போ போவோம்னா எப்போ போகிறது காயாக இருக்கும்போது இது புளிக்குது இது ஏன் சாமி புளிக்குது சுவை வரலையே தித்திப்பு வரலையேன்னா எப்போ வரும் அது பழம் தானாக வரப்போகுது நீ எதுக்காக காற்றுக்கணும் பழுக்கிறதுக்காக காற்றுக்கணும் இது ஏன் வரல இது ஏன் வரலன்னு கேட்கக்கூடாது ஏன் வரல காயாக்கிற இதனால சுவை வரல அப்போ நான் பழுக்கிற வழியை தான் போனேன் போய்கினே இருக்கணும் என்ன சாமி போய்கினே இருக்கணும்